அனைவருக்கும் வணக்கம். பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நாளைக்கு நடக்க போகுது. ஸ்டாலின் அவர்கள் வசமா சிக்க போறாங்க. ஸ்டாலின் அவர்கள் மேல போடப்பட்டிருந்த தேர்தல் முறைகேடு வழக்குல நாளைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அப்படிங்கிறத கொடுக்க போறாங்க. அதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தீர்ப்பு வந்து ஸ்டாலினுக்கு எதிராக வருவதற்கு 90% வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வழக்கு என்ன அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். அந்த தேர்தல் முறைகேடு வழக்கு என்ன, 2011ல இருந்து இது வரைக்கும் கோர்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தெரியாதவங்களுக்காக ஒரே ஒரு லைன் அதை பத்தி சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். என்ன அப்படின்னா, 2011 தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர் தொகுதியில நின்று ஜெயிக்கிறாங்க. யாரை எதிர்த்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா, அதிமுகவை சேர்ந்த சைதை துரைசாமி அவங்களை எதிர்த்து ஜெயிக்கிறாங்க. அந்த முடிவுகள் அறிவிக்கப்படுற அந்த நேரத்துல ரெண்டு பேருக்கும் அந்த ஃபைட் அப்படிங்கிறது இருந்தது. ரெண்டு பேருமே ஈக்குவலா தான் வந்துட்டு இருந்தாங்க. பட் கடைசி நேரத்துல வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து 2700 சில்லற ஓட்டுல ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு அறிவிக்கப்படுது. அந்த அறிவிப்பு மேல அதிமுகவை சேர்ந்த சைதை துரைசாமி அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம், நாம தான் ஜெயிச்சிருப்போம், ஆனா ஸ்டாலின் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். இது இல்லாம கருணாநிதியோட மகன், அப்போ கருணாநிதி தானே சிஎம், சோ சிஎம்மோட மகன் அப்படிங்கிறதுனால நிறைய பணப்பட்டுவாடா பண்ணி நிறைய மக்களை காசு கொடுத்து வாங்கி ஸ்டாலின் ஜெயிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு 2011ல இந்த ஸ்டாலின் அவர்களுடைய வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல சைதை துரைசாமி ஒரு வழக்க போடுறாங்க. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்துல இருந்து அது உச்ச நீதிமன்றம் போய் ஒரு 14 வருஷமா இந்த வழக்கு அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருந்தது. சோ நாளைக்கு இந்த வழக்குல தீர்ப்பு அப்படிங்கிறது வரப்போகுது. குறிப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா வந்தா என்ன பண்ணுவாங்க, அந்த தேர்தல் வெற்றி செல்லாதுன்னு சொல்லுவாங்க. அதான் 5 வருஷம் முடிஞ்சு 15 வருஷம் ஆயிடுச்சு, இதுல என்னப்பா ஸ்டாலினுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னு கேட்கலாம். அடுத்து இத மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஃபைன் போடுவாங்க. ஃபைன் போட்டா திமுக விட்ட இல்லாத காசா அள்ளி கொடுத்துட்டு இவங்க அப்படியே ஜாலியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அதை தாண்டி நீதிபதி அவர்களால என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, அந்த வெற்றியை வந்து செல்லாது அப்படின்னு அறிவிச்சிட்டு அந்த நபரை வந்து 6 மாசத்துக்கு சிறையில போடலாம், 2 வருஷம் வரைக்கும் சிறையில போடலாம். நம்ம ஸ்டாலின் அவர்களை 2 வருஷம்லாம் வேணாம், ஒரு 6 மாசம் சிறையில போட்டாங்கன்னா தமிழ்நாட்டோட நிலைமை என்னவா மாறும், திமுகவுடைய நிலைமை என்னவா மாறும்? 6 மாசத்துக்குள்ள தேர்தலே முடிஞ்சிடும். அதுக்காக நீதிபதி அவர்கள் வந்து நாளைக்கு ஸ்டாலின் அவர்களை ஒரு 6 மாசம் சிறைக்கு போகணும் அப்படின்னு தள்ளிடுவாங்களா அப்படின்னு பார்த்தா அது தெரியல. அது அந்த வழக்கோட தன்மையை பொறுத்து, அந்த கேஸ் எந்த அளவுக்கு நடந்திருக்கு, என்னென்ன வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கு சைதை துரைசாமி அவங்க தரப்புல இருந்துங்கிறத பொறுத்து அது சொல்லப்படும். பட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தப்பு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டாவே நீதிபதி அவர்கள் நினைச்சா 6 வருஷத்துக்கு இந்த நபர் வந்து தேர்தலில் நிக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்த அறிவிக்க முடியும். ஒரு 6 வருஷம் ஸ்டாலின் தேர்தலில் நிக்க முடியாது, இல்ல ஒரு 6 மாசம் சிறை அப்படின்லாம் வந்துச்சு அப்படின்னா நாளைக்கு தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல பட்டாசு வெடிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நான் என்ன சொல்லுங்க, பொதுவா நிறைய பேர் இருப்பாங்க, வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, காத்துட்டு இருப்பாங்க, அவங்க வெடிப்பாங்க அப்படின்னு சொல்றேன். பட் என்ன நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். நாளைக்கு இந்நேரம்லாம் மேபி தீர்ப்பு அப்படிங்கிறது வந்திருக்கலாம். ஸோ வந்தது அப்படின்னா நான் அதை பத்தி திரும்ப வந்து சொல்லுவேன். இன்னொரு விஷயம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டுல கே நேருவை சுத்தி அமலாக்கத்துறை வந்து ரொம்ப டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, தஞ்சாவூர் மாநகராட்சியில வந்து ஒரு எஃப்ஐஆர் அப்படிங்கிறது நகராட்சி துறையில போடப்பட்டிருக்கு. இது இல்லாம கே நேரு வந்து இந்த காசு வாங்கிட்டு வேலை கொடுத்தாரு, கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கு லஞ்சம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்கு. அமலாக்கத்துறையிலிருந்து 252 பக்கம் கொண்ட அந்த ஆதாரங்களை வந்து தமிழ்நாட்டு டிஜிபிக்கு அனுப்பி வச்சு நடவடிக்கை எடுங்க, எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு கெஞ்சாத குறையா திரும்ப திரும்ப கடிதம் அப்படிங்கிறத போட்டுட்டு இருக்காங்க. பட் இங்க தமிழ்நாட்டு காவல்துறையும் சரி, தமிழ்நாட்டு அரசாங்கமும் சரி, அதுல நம்ம எஃப்ஐஆர் போட்டோம் அப்படின்னா கே நேரு வந்து தூக்கிடுவாங்க அமலாக்கத்துறை. அவர் உள்ள போனார்னா நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து திமுகவில் நடந்துரும் அப்படிங்கிறதுனால ரொம்ப அமைதியா இருக்காங்க. பட் இந்த நேரத்துல என்ன ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, கே நேருடைய மகன் அருண் நேரு வந்து சத்தமே இல்லாம நிர்மலா சீதாராமன் அவர்களை போயிட்டு டெல்லியில வந்து ரொம்ப சைலண்டா சந்திச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கும், என்னத்துக்காக போயிருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி துரைமுருகன் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இடி ரைடு நடக்குதா, உடனடியா டெல்லியில போய் யாரையாவது சந்திப்பாங்க. இல்ல பொன்முடி சம்பந்தப்பட்ட இடத்துல ஏதாவது ரைடு நடக்குதா, உடனடியா டெல்லிக்கு போவாங்க. ஜெகத் ரட்சகன் சம்பந்தப்பட்ட இடத்துல ஏதாவது ரைடு நடக்குதா, உடனடியா டெல்லிக்கு போறது அப்படிங்கிறது இவங்க வழக்கமா வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்க ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா உடனடியா அது வரைக்கும் பாஜக எதிர்ப்பு என்னென்னமோ பேசுவாங்க. பட் தனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, தான் சம்பாதிச்ச கேடு கெட்ட முறையில சம்பாதிச்ச தன்னுடைய சொத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நேரடியா போயிட்டு காலில் விழுந்துருவாங்க. கே நேருவால போக முடியல போல, போனா குனிஞ்சு காலில் விழ முடியலையோ என்னமோ தெரியல, மகனை அனுப்பிச்சு வச்சிருக்காரு. சோ அவங்க போயிட்டு நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காங்க. பட் நமக்கு இவங்களை பத்தி தெரியாதா, எதுக்காக போயிருப்பாங்க, என்ன காரியத்துக்காக போயிருப்பாங்க அப்படின்னு தெரியாதா? போய் காலில் விழுந்து அம்மா தாயே எங்களை விட்டுருங்க அப்படின்னு என்னமோ ஒரு பெரிய டிராமா அப்படிங்கிறது நடந்திருக்கும். நமக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இதை மாதிரி போய் காலில் விழுந்த எல்லாரையுமே பாஜக தலைவர்கள் வந்து அமைதியா விட்டுருக்காங்க. இங்க அப்படியே பரபரப்பா போயிட்டு இருக்கோம். ஆனா அங்க இவங்க டெல்லி போவாங்க, அதுக்கப்புறம் அந்த விஷயம் அப்படியே சைலண்டா போயிடும், அமலாக்கத்துறை அப்படியே சைலண்டா போயிடுவாங்க. கடந்த காலங்கள்ல பாஜக அதை மாதிரி செஞ்சிருக்காங்க. நாம கூட பாஜக வந்து இந்த இடத்தெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க, கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு டாஸ்மாக் கேஸ்ல எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம், டாஸ்மாக் முறைகேடு கேஸ்ல எல்லாம். பட் அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒண்ணுமே எடுக்கல. பட் கடந்த காலங்கள்ல அரசியல் ரீதியா என்ன காரணத்துக்காக வேணாலும் ஒரு கேம் அப்படிங்கிறத மாத்தி மாத்தி விளையாண்டுருக்கலாம். பட் 2026 தேர்தல் வரப்போற நேரம் இந்த விஷயத்திலையும் இப்போ இந்த சந்திப்புக்கு அப்புறம் கே என் நேருடைய மகன் அருண் நேரு நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறம் இந்த விஷயம் ரொம்ப அமைதியாச்சு அப்படின்னா அதை விட ஒரு ஒஸ்டான விஷயம் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த அமலாக்கத்துறை சோதனை, இன்கம் டேக்ஸ் சோதனை இதெல்லாம் நடக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம ஒரு நியூஸாவே பார்க்க வேணாம். பிஜேபியும் திமுகவும் இதை விளையாண்டுட்டு இருக்காங்க போல, சும்மா ஓடி பிடிச்சி விளையாடுறாங்க போல. ஒரு டைம் இவங்க ஓடுவாங்க, இவங்க துரத்துவாங்க, ஒரு டைம் இவங்க ஓடுவாங்க, இவங்க துரத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு விளையாட்டு செய்தியா தான் பார்க்க முடியும்.
பட் சந்திச்சிருக்கலாம், காலில் விழுந்திருக்கலாம். எத்தனை முறை தான் மன்னிப்பாங்க? மன்னிக்காமலும் வேற ஏதாவது முடிவுகள் எடுக்கலாம்ல, என்ன எடுக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு விஷயங்க, திமுக அவங்க தலையில அவங்களே மண்ணை வாரி போடுறது, அவங்க மூஞ்சில அவங்களே சேர வாரி அடிச்சுக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை வந்து அடிக்கடி செய்வாங்க. இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா செஞ்சிருக்காங்க. இங்க இங்க கொஞ்ச நாள்ல மூஞ்சி ஃபுல்லா அவங்களே அவங்க சேரை எடுத்து அப்பியிருக்காங்க. இது பெரிய பேக் ஃபயரா அவங்களுக்கு ஆக போகுது. திருப்பரங்குன்றம் அந்த தீப தூண்ல வந்து தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறத கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அது சம்பந்தமா நிறைய சண்டை போயிட்டு இருக்கு. திமுக நாங்க ஏத்த முடியாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு எல்லாம் போயிருக்காங்க. மேல்முறையீடு போறது அவங்களுடைய விருப்பம், அவங்க என்ன காரணத்துக்காக வேணாலும் போகலாம், என்ன அரசியலுக்காக வேணாலும் போகலாம், பிரச்சனை கிடையாது. இங்க ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுது, அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போறீங்க திமுக, பிரச்சனை கிடையாது. பட் இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு 120 பார்லிமெண்ட் எம்பிகளை கூப்பிட்டுக்கிட்டு, ஏன்னா காங்கிரஸ் தான் திமுக சொல்றதை கேட்கிற நிலைமையில கிடக்காச்சா, சோ அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் பொறுக்கி புனைச்சு ஒரு 120 பேரை சேர்த்துக்கிட்டு பார்லிமெண்டோட ஸ்பீக்கர் ஓம் பிர்லா அவங்கள்ட்ட போயிட்டு வந்து இத மாதிரி நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களை வந்து நீங்க பதவி நீக்கம் பண்ணணும், அவங்க வந்து இத மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க, பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு ஒரு கோரிக்கை அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. எந்த அடிப்படையில இதை வச்சிருக்காங்க? இதை பாக்குறதுக்கு ஒரு பைத்தியக்காரத்தனம் மாதிரி தெரியுது, ரொம்ப மட்டமா இருக்குங்க. ஒரு தீர்ப்பு ஒரு நீதிபதி கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா மேல்முறையீடு போயிருக்கீங்க, அங்க போய் என்னத்தை கழட்ட முடியுமோ கழட்டி பாருங்க அப்படிங்கிறதான இயல்பான விஷயம். அதை விட்டுட்டு இதை மாதிரி செய்யறதெல்லாம் திமுகவுக்கு ரொம்ப ஒஸ்டா போய் முடியும். இந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய வெறுப்பை திமுக வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க இத மாதிரியான நடவடிக்கையால. இந்த 120 எம்பி இல்ல, அவ்வளவுதான் மொத்தமாவே இருப்பாங்க. இன்னும் இருக்கிறவங்க எல்லாம் சேர்த்து பொறுக்கி புனைச்சு அங்க போய் கொடுத்தாலும் இதுல நடப்பதற்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இது சட்டத்துக்கு புறம்பாக இங்க எதுவும் நடக்கல, ஆனா திமுக நடந்துட்டு இருக்கு. இதுல காங்கிரஸ் வேற வேற வழியே இல்லாம திமுக என்ன பண்ணுதோ எல்லாத்துக்கும் தலையாட்டணும், அவன் எங்க கையெழுத்து போட சொல்றானோ போடணும், அவன் எங்க ஆர்ப்பாட்டத்துக்கு கூப்பிடுறானோ போகணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இது காங்கிரஸுக்கு நல்லது கிடையாதுங்க. இந்தியாவிலேருந்து காங்கிரஸ் அழிக்கிறதுக்கு காங்கிரஸ் தேவையில்ல, அவங்க கட்சிக்காரங்க தேவையில்ல, திமுக விட்டீங்கன்னா போதும். இதை மாதிரி எல்லா விஷயத்திலையும் காங்கிரஸ் இழுத்து விட்டு இழுத்து விட்டு ஏற்கனவே நார்த் இந்தியாவில காங்கிரஸை சுத்தமா அழிச்சிட்டாங்க. ஸோ அவங்க பேச்சை கேட்டு காங்கிரஸ் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா, இதை மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு லாஜிக்கே இல்லாத விஷயத்தெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவ்வளவுதான், காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி இந்தியாவில இல்லாம போவதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. அதை திமுக கூடிய சீக்கிரம் செஞ்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நாளைக்கு ஸ்டாலின் அவர்களுடைய வழக்குல வந்து என்ன தீர்ப்பு வருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வந்த உடனே அதை வந்து பேசுவோம். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம prabhatalks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.